அன்புக்குரிய சகோதரர்களே, சவுதி அரேபியாவில் மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு நபர், அவர் பேர் கபீர். அவர் இளவரசருடைய அந்தஸ்தில் இருக்காரு. அவர் இன்னொரு ஒரு நபரோட சேர்ந்த பிரச்சனையில அவரை சுட்டு கொலை செய்து விடுகின்றார். மன்னர் குடும்பத்தில் உள்ள ஒரு நபர், அவரு இளவரசருடைய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளு, அவர் கொலை செய்தது விசாரிக்கப்படுகின்றது. விசாரிக்கப்பட்டு இவர் தான் கொலையாளி என்பது உறுதி செய்யப்பட்டுருச்சு. உறுதி செய்யப்பட்டா மன்னருடைய குடும்பத்தை சேர்ந்தவர், இளவரசருடைய அந்தஸ்தில் இருக்கிறவர், சவுதியினுடைய அரசர்கிட்ட மன்னரிடத்துல என்னென்னமோ பேசிலாம் பார்த்தாங்க. இறைவனுடைய சட்டத்துல எவனையும் கை வைக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த கபீர் என்ற அந்த இளவரசருக்கு இப்ப 18ஆம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாருங்க, இது இஸ்லாம் எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மார்க்கம் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, என்ன சொன்னாங்க? நீதி என்பது எல்லாருக்கும் சமமானதுதான். மஹ்தூமி குலத்தை சேர்ந்த, மஹ்தூமி குலம் என்பது ஒரு சிறந்த உயர்ந்த குலம்னு அவங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட குலத்துல உள்ள ஒரு பெண்ணு, பாத்திமா என்ற ஒரு பெண் திருடி விடுகின்றார். அந்த பெண்ணுக்கு கைவெட்டணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பு சொல்றாங்க. கைவெட்டப்பட போகுது. அந்த நேரத்துல ரெக்கமெண்டுக்கு வந்தாங்க. என்ன, யார ரசூலல்லாஹ், மஹ்தூமி குலம் உயர்ந்த குலம், கொஞ்சம் ஏதாவது பார்த்து செய்யுங்க என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல பேச்சுவார்த்தை நடத்த அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக விருப்பமான உசாமா என்ற ஒரு நபரை அந்த மக்கள் அனுப்பிவிடாங்க. அவர் போய் பேசுறாரு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு கடுமையான கோபம் வந்தது. வெளியே வந்து மக்களை கூட்டி சொல்றாங்க, என்ன அல்லாஹ்வுடைய சட்டத்துல என்ற பரிஞ்சு பேச வர்றீங்களா கேக்குறாங்க. இந்த பாத்திமா இல்ல, என்னுடைய மகள் பாத்திமா திருடினாலும் கையை வெட்டுவேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவரை டிக்ளேர் பண்ணாங்களே, அதனுடைய வெளிப்பாடு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய எத்தனை கேடுகட்ட செயல்பாடுகள் என்னென்னலாம் நடந்து கொண்டிருக்கின்றது. நீதி வழங்குறாங்களா? வழங்குற நீதியினுடைய நிலைமை என்னன்னு பாத்தீங்களா? சவுதி அரேபியால சட்டமன்றம் கிடையாது, பாராளுமன்றம் கிடையாது, ஆர்ப்பாட்டம் போராட்டங்க பண்ணா அடிச்சு பின்னி எடுத்து போடுவாங்க, வாயை திறக்க முடியாது எவனும். அப்படி ஆர்ப்பாட்டம் போராட்டம், ரயில் மறியல், ஏரோப்ளேன் மறியல் ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படிலாம் இருந்தும் கூட அல்லாவுக்கு அஞ்சி நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு! பெரும சோதரெல்லாம் மிச்சு போறாங்க. இப்படியா சட்டம்னா இப்படியா இருக்கணும்? இதே இது இந்திய நாடா இருந்தா என்ன ஆயிருக்கும்? அவனுக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருப்பாங்கல்ல சொல்றாங்க. இவனுக்கு வந்துகிட்டு முழு பாதுகாப்புல வாங்கியிருப்பாங்க.
அவனுக்கு பயந்துகிட்டு ஊர்ல உள்ளவங்களாம் தெரியும். அப்படிப்பட்ட நிலைமையா இருந்திருக்குமே. சரியான முறையில நீதியை நிலைநாட்டி இருக்கின்றார்களே. இந்த மாதிரி இந்தியாவில குற்றம் இழைக்கக்கூடியவனை எல்லாம் கொண்டு போய் சவுதியில விடுங்களா என்று பிறமத மக்கள் எழுதுகின்றார்கள். அப்படிப்பட்ட அளவிற்கு இஸ்லாம் வந்து அப்படி நீதியை நிலைநாட்டுகின்றது. இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சட்டத்திட்டம் அல்லாஹ் சொல்றானே, நீங்க வந்து ஒரு நபர் மேல ஒரு சமுதாயத்தின் மேல கொண்டிருக்கக்கூடிய பகை உணர்வானது உங்களை நீதியிலிருந்து பிறழுமாறு செய்துவிட வேண்டாம். நீதியானது உங்களுடைய பெற்றோருக்கும் உங்களுடைய உற்றாருக்கும் உங்களுடைய உறவினருக்கும் அது எதிராக இருந்தாலும் கூட நீங்க நீதியை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் எச்சரிக்கின்றானே, அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு தீர்ப்பை அந்த மன்னர் அவர் ஆட்சிக்கு வரும்போதே சொன்னார். என் மகள் திருடினாலும் கையை வெட்டுவேன் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொன்னார்களோ அந்த அடிப்படையில் தான் என்னுடைய ஆட்சி அமையும் என்று அந்த சல்மான் சொன்னார். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு இது நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் இங்கே இந்தியான்ற நாடு, இந்த நாட்டில் சொல்லக்கூடிய தீர்ப்பினுடைய நிலையை பாருங்க. நீதி நிலைநாட்டப்படுகின்றதா? அதாவது வந்து ஒரு தேச துரோக வழக்குல சஞ்சய் தத் என்ற ஒரு கூத்தாடியை கைது பண்ணாங்க. அவன் வந்து பயங்கரமான ஆயுதங்களை வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லி கைது பண்ணாங்க. கைது பண்ணா அவன் வந்து பல படங்கள்ல நடிக்கிறதுக்கு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரான் இவர். அதனால என்ன செய்யறான், அவனை ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணி, ஏன்டா ரிலீஸ் பண்ற, அது படத்துல நிறைய கால் ஷீட் கொடுத்திருக்காரு, அந்த கால் ஷீட் எல்லாம் அவர் முடிச்சிட்டு திருப்பி வந்து ஜெயிலுக்குள்ள வந்து படுத்துக்கிட்டோம். ஏண்டா இதெல்லாம் நீதி ஆயுது? எப்படிப்பட்ட கேவலம் பாத்தீங்களா? இப்படிப்பட்ட கேவலப்பட்ட நீதியை நீ வைத்துக் கொண்டு கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி எல்லாம் வந்துகிட்டு குடிச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டுறான், அடிச்சு தூக்கி போடுறான், பல மனித உயிர்கள் கொலை செய்யப்படுகின்றது. கேட்க நாதி இல்லை. ஏன் காரணம் என்ன? 100 பேரை கொண்டா உனக்கு மாவட்ட நிர்வாகி பொறுப்பு, 500 பேரை கொண்டா உனக்கு மாநில பிரதிநிதி, 2000 பேரை நீ கொலை பண்ண நீ தான்டா பிரதமர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இங்க நிலைமை இருக்கா இல்லையா? ஒரு உயிருக்கு உயிருக்கு உயிர் என்ற அடிப்படையில இவர்கள் வழங்கக்கூடிய இந்த தீர்ப்பு இருக்கின்றது, இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த தீர்ப்பு இதுதான் சரியான தீர்ப்பாக இருக்குமே ஒழிய, இப்படி வந்துகிட்டு அநியாயக்காரர்களுடைய ஒரு கொட்டம் ஆடக்கூடிய ஆட்டம் போடக்கூடிய நிலைமை. இவன் வந்து 2000 பேரை கொலை பண்ணா பிரதமர் பதவி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்மளுடைய நிலைமை இருக்கின்றது என்றால், அப்ப நீதியா நடங்க. இதைத்தான் நம்ம சொல்றோம்.